அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா சென்னையில அம்பத்தூர்ல பாரம்பரிய நாட்டு விதைகள் சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்றதான் இந்த விதை திருவிழா. இந்த விதை திருவிழால என்னென்ன விவசாய பொருட்கள் கண்காட்சியாகவும் விற்பனைக்காகவும் வைத்திருந்தாங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தவங்களுக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
வணக்கங்க, என்னோட பேர் வந்து பிரசாந்துங்க. நம்ம வந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்புன்ற பேர்ல ஒரு நாலு வருஷமா மரபு காய்கறி விதைகளை ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட காய்கறி விதைகளை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இது தொடர்ச்சியா நம்ம வந்து இயற்கையில விளையிற பொருட்களை நாங்க ஒரு பத்து ஃபார்மர் இருக்கோங்க. நாங்க எல்லாம் உற்பத்தி பண்ற பொருட்களை நாங்க டைரக்டா நம்ம நன்சந்தை அப்படின்ற பேர்ல விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் நம்ம இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசி, சிவன் சம்பா, நம்ம பாரம்பரிய அரிசியில அரிசி ரகங்கள் இருக்கு, ஆஹ் எண்ணெய் பொருட்கள் இருக்கு, ஆஹ் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், மலாட்டெண்ணெய், அதுக்கப்புறமா நெய், ஆஹ் தேனத்தி, அத்தி மதிப்பு கூட்டல், ஆஹ் தேன்ல மதிப்பு கூட்டு பொருட்கள் இதெல்லாம் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. ஆஹ் பெருங்காயத்தூள், பனங்கருப்பட்டி, தேனு இதெல்லாமே இருக்குங்க நம்ம கிட்ட. ஆஹ் விதைகள்ல வந்து ஒரு காய்கறி விதையில தக்காளியில ஒரு நூத்தி இருபது வெரைட்டி இருக்குங்க. ஆஹ் கத்திரி, தக்காளி, மிளகாய், காய்கறி வெரைட்டி எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. ஒரு ஐநூறு விதமான காய்கறி நம்ம கிட்ட கிடைக்குங்க. ஆஹ் தேவைப்படுறவங்க நம்மள டைரக்டாவே நன்சந்தை அப்படின்ற தளத்துல வாங்கிக்கலாங்க. ஆஹ் தொடர்பு எண் வந்து six three eight zero seven double zero seven six one அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை மெசேஜும் பண்ணலாம் வாட்ஸ்அப்ல. Six three eight zero seven double zero seven six one அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஹ் நஞ்சில்லாத உணவுப் பொருட்களை வாங்கி எல்லாரும் பயன்படணும்னு கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஆஹ் என் பேர் சந்தோஷ், வந்தவாசிலேருந்து வரேன் நான். இங்க வந்து இயற்கை ஆஹ், சந்தை போட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்திருக்கோம். ஆஹ், விதை திருவிழா போட்டிருக்காங்க, அதுக்காக வந்தோம். ஸோ
என்ன பொருள் என்ன பொருள் எல்லாம் கொண்டு வந்து
நாங்க நாங்க வந்து பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கோம். எங்க ஃபார்ம்ல ஆன அரிசியும் எடுத்துட்டு வந்திருக்கோம். மற்ற இயற்கை விவசாயம் பண்றவங்க கிட்ட இருந்து சில அரிசிகள் வாங்கி இங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இது வந்து எங்களோட நோக்கம் வந்து எல்லாருக்கும் நஞ்சில்லா உணவை எடுத்துட்டு போய் சேர்க்கணுன்றது தான் எங்களோட நோக்கமா இருக்கு. ஸோ எங்க பசங்க நல்ல உணவு சாப்பிடும் போது உங்க பசங்களும் நல்ல உணவு சாப்பிடணுன்றது தான் இன்டென்ஷன் இதுல. ஸோ இதுல வந்து ஃபார்மிங் பத்தி அஹ், வரும் ஜென்ரேஷனுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வைக்கணும். ஸோ எவ்வளோ ஒரு உணவை உற்பத்தி பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம்ன்றது பசங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ எங்க ஃபார்ம்ல எங்க பசங்களை விவசாயம் பண்ண வைக்கிறோம். ஸோ அது மாதிரி உங்க பசங்களையும் விவசாயம் பண்ண வச்சீங்கன்னா அவங்களுக்கு உணவு எப்படி உற்பத்தி ஆகுது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிய வரும். ஸோ இது தெரியறனால அவங்க வந்து உணவை வேஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க, அதுல இருக்கிற நல்ல விஷயங்களையும் எடுத்துப்பாங்க. ஸோ நம்மளால ஈஸியா வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல பாரம்பரிய அரிசிகள், அஹ், விதைகள் எல்லாத்தையும் வந்து கடத்த முடியும்.
உங்க கான்டாக்ட்
ஆ எங்க வெப்சைட் இருக்கு டபிள்யூ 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 டாட் அறம் இயற்கை டாட் காம்னு. எங்க என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து double nine double nine five two nine four one eight one four.
என் பேர் தமிழ்ச்செல்வி. நாங்கள் வந்து ஐயப்பந்தாங்கல்லேருந்து வரோம், சென்னை தான். எங்கள் கம்பெனி நேம் வந்து பாரம்பரிய அமிர்தம்னு வச்சிருக்கோம். இதுல வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள், அதாவது பாரம்பரிய அரிசிகளை வச்சு சிறுதானியங்கள், இல்லை முளைக்கட்டி, இதெல்லாம் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து நல்ல மதிப்பு கூட்டு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், அதாவது பாதாம், முந்திரி, த பயிர் வகைகள் எல்லாமே போட்டு ஹை புரோட்டீன் லெவல்ல நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இது குழந்தைகள் முதல்ல பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம் நம்ம.
இந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்கு அப்படி சொல்லிடுங்க.
இது முடவாட்டுக்கால். ஆஹ் இந்த சூப் வந்து ரெடி மிக்ஸா போட்டிருக்கோம் நாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல இதை பாயில் பண்ணி நம்ம சூப்பா குடிக்கலாம். இதனால வந்து க அதாவது கை கால் மூட்டு வலி, இந்த மாதிரியான பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். இது டெய்லி சாப்பிட்டுட்டு வரதுனால ஹெல்த்தியா இருக்கலாம் இந்த ரெண்டு ஃபுட்டு. இது வந்து கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ். இது இந்த கஞ்சி மிக்ஸ் மூலியமா வந்து சாப்பிட்டுட்டு வரதுனால ஸ்டொமக்ல இருக்கிற அதாவது கழிவுகள், தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியே போகும். கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்றதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம வெயிட்டும் நம்மளுக்கு கம்மியாகும். அது வெயிட் லாஸ்க்காக நம்ம பாரம்பரிய அரிசிகள்ல இருந்து கஞ்சி மிக்ஸா நாங்க கொடுத்துருக்கோம். இது தனியா கொடுத்துருக்கோம் அதுக்காக. வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா டயபெட்டிக்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த வந்து ஹெல்த் மிக்ஸ் டயபெட்டிக்காக கொடுக்குறோம். இதுல டெய்லி குடிச்சிட்டு வர்றது மூலமா கிராஜுவலா சுகர் லெவல் குறைஞ்சிட்டு வரும்னு சொல்றாங்க. அடுத்து வந்து ஸ்ப்ரவுட்டட் ராகி மால்ட். இது வந்து ஹை ரிச் புரோட்டீன். இதுல கால்சியம் அதிகமா இருக்கு. ஆஹ் அது மட்டும் இல்லாம புரோட்டீன்ஸும் இருக்கும். அது குழந்தைகள் முதல்ல பெரியவங்க வரைக்கும் இது எல்லாருமே காலையில டீ காஃபிக்கு பதிலா இது நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம்.
இதெல்லாம் வேற என்ன பொருள்? எண்ணெய் இருக்கா?
எண்ணெய் ஆ எண்ணெய் இருக்கு.
எண்ணெய் எல்லாம் இருக்கா?
நாட்டு மரச்செக்கு எண்ணெயில இருந்து நாங்க தயார் பண்ணிருக்கோம். இது தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், மூணு எண்ணெயும் நாங்க தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
அரிசி என்னென்ன?
அரிசி வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி, ஆஹ் பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாமே இருக்கு. வாசனை சீரக சம்பா இருக்கு, மணி சம்பா இருக்கு, காட்டு யானம், எல்லா அரிசி வகைகளும் இருக்கு.
நீங்க இப்போ இந்த திருவிழாவுக்கு வந்துருக்கீங்க, சென்னையில தான் இருக்கீங்க.
ஆமா, சென்னையில் தான் இருக்கு.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே
கான்டாக்ட் நம்பர் வந்து nine two four five double four one nine double zero.
Okay.
நான் நான் வந்து சாரோலை குழுல இருந்து அசாருதீன். என்னோட ஊர் கும்மிடிப்பூண்டி. நாங்க வந்து பாத்தீங்கன்னா பனை ஓலையில நிறைய விதமான பொருட்கள், கலைப்பொருட்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இதுல வந்து நிறைய விதமான பயன்பாட்டு பொருட்கள்ல இருந்து கூடை, ஸ்லிங் பேகு, பவுச்சஸ் எல்லாமே இருக்கு. இது போல அஞ்சரை பெட்டி, சின்ன சின்ன பவுச்சஸ் இருக்கு. அணிகலன்கள்ல இது போல பிரேஸ்லெட்டு, வளையல், கம்மல், கீ செயின், தோரணங்கள், இது போல தோரணம், இது போல நிறைய இருக்கு. சின்ன பசங்க விளையாட்டு பொருட்கள்லாம் நிறைய கழு கிழுக்கு வகைகள் நிறைய இருக்கு. அப்புறம் விசிறி, இந்த மாதிரி மட்டை விசிறி, மடக்கு விசிறி இருக்கு. எழுத்தாணி கிட்டு இருக்குங்க. ஓலைச்சுவடி எழுதுறோம் இல்லையா, அந்த முறையை நாங்கள் மீட்டு எடுத்து வர்றதுக்காக எழுத்தாணி கிட்ட கூட நம்ம செய்யறோம். அதுக்கப்புறம் லேசர்ல என்கிரேவ் பண்ண போட்டோஸு, இது வந்து இன்விடேஷன். லேசர்ல என்கிரேவ் பண்ண பனை ஓலை இன்விடேஷன், அழைப்பிதழ், விசிட்டிங் கார்டு பண்றோம். அதுக்கப்புறம் சின்ன பசங்க விளையாட்டு பொருளா வந்து கிழுக்கு வகைகள் இருக்கு. இது போல நிறைய கிழுக்கு வகைகள் இருக்கு. இந்த கூத்தன் பொம்மை இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது போல கூடை, வாட்டர் can pouch, உண்டியல், அஞ்சரை பெட்டி, நாலரை பெட்டி, சின்ன சின்ன குடுவை பெட்டிங்கெல்லாம் இருக்கு. குடுவை பெட்டி, அழகிய பெட்டி, அப்புறம் ஒரு கிலோ பெட்டி, ஒன்றரை கிலோ பெட்டி, ரயில் ரயில் அடுக்கு பெட்டி, இது போல வெங்காய கூடைகள் இருக்கு. கம்மல் வகைகள் நீங்க நிறைய பார்த்துருக்கீங்க. அதே போல இப்ப நம்ம இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஈகோ ஃப்ரெண்ட்லி கிஃப்ட் பொக்கே, இந்த மாதிரி பூ பொக்கே அழகா.
இது கலர் கொடுக்க முடியுமா அதுல?
இதுல நாங்க இதுல எதுவுமே கலர் சேர்க்கறது இல்லை. எதுக்காகன்னா அதுவும் இயற்கை சாய் ஆர்கானிக்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஓகே, ஆர்கானிக்கா. இது எத்தனை வருஷமா நான் பண்றீங்க?
இது கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளா நான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ, சென்னை தான் நீங்க?
நான் சென்னை பக்கத்துல கும்மிடிப்பூண்டி. நாங்க எங்க குழுல இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் தமிழ்நாடு முழுக்க வேற வேற மாவட்டங்கள்ல இருக்கிறாங்க. எல்லாருமே இணைஞ்சு வேலை செய்யறோம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
என்னுடைய contact number nine eight four zero three eight five eight zero two. நன்றி.
ஆனா உங்க பேர் நான் எந்த ஊர்?
இந்த மாதிரி பாலசுப்ரமணியம், கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்திருக்கேன்.
இது இந்த விதை திருவிழாக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
அரிசி, பாரம்பரிய அரிசி கொண்டு வந்திருக்கோம்.
அப்படியே காட்டுங்க.
அது மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா கலப்பு, காட்டு யானம், பச்சை புழுங்கல். காட்டு யானனுடைய விதை நெல்லினுடைய முளைப்பு திறன் கொண்டு இருக்கோம். இது எல்லாமே பாரம்பரியமான அரிசி தான்.
எல்லாம் இயற்கை முறையில் ஆர்கானிக்கா?
ஆமா, ஆர்கானிக் ஆர்கானிக்கில் விளைய வச்சது தான், பண்ணையில விளைஞ்சது தான்.
எந்த ஊருண்ணா நீங்க?
கள்ளக்குறிச்சி.
உங்க ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
அப்படி தொண்ணூத்தி நாலு எண்பத்தாறு தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூறு பதினொன்னு.
ஓகே. நான் உங்க பேர் நான் எந்த ஊர்?
வணக்கம், என்னோட பேர் கார்த்திகேயன், திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில முதல் முறையா பாரம்பரிய விதை திருவிழா வச்சிருக்கோம் வச்சிருக்காங்க. அதுல வந்து கலந்துட்டு இருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா பனை ஓலையிலே நகைகள் பண்ணியிருக்கோம். நாங்க முதல் முறையாக நாம தான் பனை ஓலை நகை அறிமுகப்படுத்தியிருக்கோம். மாநில விருது பெற்றிருக்கோம். கம்மல் இருக்கு, கிளிப்பு இருக்கு, நெக்லஸ், ஆரம், ஒட்டியானம், அந்த மாதிரி எல்லா வகையான ஒரு மேரேஜ் செட் வரைக்கும் பண்ணியிருக்கோம்.
இது தேவைன்னா தொடர்பு கொள்ளலாம். நம்பர் பண்ணாங்களா nine five double zero five two one two four seven Karthikeyan. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இது நெற்பவள மாலை. நம்ம பாத்தீங்கன்னா இது உடல் சூட்டை குறைக்கும், சமநிலையில வச்சுக்கும், பாசிட்டிவ் எண்ணங்களை ஏற்படுத்தும், ஜபமாலையா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரொம்ப லோ பிரைஸ்ல டூ ஹண்ட்ரட் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். மக்களுக்கு தேவையான இது ஒண்ணு. நன்றி.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை பண்ணை விவசாயம் ஃபார்மிங் சம்பந்தமான அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.